நம்ம கற்பனை பண்ண இடம் ஒன்று, மார்க்ஸ் கற்பனை பண்ண இடம் ஒன்று. அதிலிருந்து இந்த ப்ராலிட்டேரியட் அப்படிங்கிற வார்த்தையை மார்க்ஸ் காயின் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பார்வை அப்படிங்கிறது செங்குத்து பார்வையாக இருக்கும், செங்குத்து பார்வை இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒரு ஹரிசாண்டல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த திறந்த மார்க்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் என்ன அந்த அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்த அந்த ஏரியா என்ன அப்படின்னா, மிக தெளிவாக சிவராமன் சொன்னதுதான் என்ன, வர்க்க போராட்டம். அந்த வர்க்க போராட்டத்தை வந்து அந்த கட்டுரை மறுக்கவில்லை, அந்த போல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேர்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிஞரும் மறுக்கவில்லை. ஆனால் வர்க்க திரட்சி, அந்த வர்க்க போராட்டத்தினுடைய முகப்பு, வர்க்க தீவிர, அந்த தீவிரப்படுத்துதல்ங்கிற, எதை தீவிர, மார்க்சியத்தை தீவிரப்படுத்துதல், இயங்கியலை தீவிரப்படுத்துதல். எப்படி தீவிரப்படுத்துவது? ரேடிகலைசிங் டயலெக்டிக்ஸ், ரேடிகலைசிங் மார்க்சிசம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி தீவிரப்படுத்துவது? தீவிரப்படுத்துவது என்பது கீழிருந்து மேலாக, கீழிருந்து மேலாக. இந்த கீழிருந்து மேலாக அப்படின்னு சொல்லும்போது ரோசா லக்சம்பர்க்கையும் லெனினையும் துணைக்கு அழைச்சு வெகு மக்கள் திரட்சி என்பதன் மூலம்தான் இயங்கியலை, மார்க்சியத்தை, வர்க்க போராட்டத்தை தீவிரப்படுத்த முடியும். அந்த ப்ராலிட்டேரியட்னு சொல்லக்கூடியதில் மார்க்ஸ் சொல்ல வந்த இடம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே திரட்டப்பட்ட உணர்வு ஊட்டப்பட்ட தொழிலாளிகளை மையப்படுத்தியா மார்க்ஸ் பேசினாரு அப்படின்னு சொன்னால், வர்க்க போராட்டம் அல்லது புரட்சி நடைபெறும் போது ஒரு ஏஜென்சி உருவாகும், ஒரு அணி உருவாகும். அந்த அணி தான் ப்ராலிட்டேரியட். ஏற்கனவே ஃபேக்டரியில் அல்லது வந்து உழைப்பு களங்களில் இருக்கக்கூடிய அவர்களை மட்டும் மையப்படுத்தி அல்ல, இந்த வர்க்க போராட்டம் அல்லது புரட்சி என்பது நடைபெறும் போது ஒரு அணித்திரட்சி, அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஏஜென்சி, அது மார்க்ஸ் சொல்கிறதா அல்லது வேர்னர் சொல்கிறதான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அப்போ இந்த தீவிரமான செயல்பாட்டின் மூலம்தான் வர்க்க போராட்டத்திற்கு ஒரு முகப்பு கிடைக்கும். அந்த முகப்பு என்பது கீழிருந்து மேலாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அருமையான அணித்திரட்சி. இதுதான் சொல்லக்கூடியது.
இந்த அடிப்படையில் மார்க்சினுடைய தொகுப்பு நூல்கள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் சொல்லக்கூடிய பல கருத்துக்கள், நாம் பேசிக்கிட்டு இருந்த பல கருத்துக்கள் நமக்கு ஆதாரமாக மார்க்ஸே பேசுறாரு அப்படின்னு சொல்லி நம்மால் புரிஞ்சு எடுத்துக்கிட முடியும். கடைசியாக ஒன்று சொல்கிறேன். தொழிலாளி வர்க்கம் அல்லது பாட்டாளி வர்க்கம் அப்படிங்கிற வரையறுத்து விவாதிக்கும் போது ஒரு பேராசிரியர், மலையாளத்தில் உள்ள பேராசிரியர் சுனில் பி இடையளம், அவர் அந்த விஷயத்தை பேசும்போது ஒரு குறிப்பாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. மூலதனம் தகர்ந்தால், மூலதனத்தினுடைய வீழ்ச்சி நடைபெற்றால் யாரெல்லாம் இதனால் நன்மை பெறுவார்களோ பலன் பெறுவார்களோ அவர்கள் அனைவரும் தொழிலாளி வர்க்கம். எல்லைகளை அவர் மிக விரிச்சு போடுவார். இந்த விரிச்சு போடுறதுக்கு மார்க்ஸ்ட இருந்தே அவர் பல உதாரணங்களை எடுத்து தன்னுடைய வரையறையை அவர் அழுத்தமாக பேசுகிறாரு. இங்கே முக்கியமாக நான் சுருக்கமாக கடைசி நான் பேசி முடிக்கிறேன். என்னென்னா இப்போ நம்ம டெரன்ஸ் ரொம்ப கூர்மையான விவாதங்களை நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம அவர் பேசுறதை கேட்கறதுக்கு ஆர்வமாக இருக்கும். சிவராமன் ஒரு கூர்மையான விவாதத்தை முன்வைத்திருக்கிறார். நான் பொதுவாக இந்த தொகுப்பு நூல்களுக்குள் இருக்கக்கூடிய வரலாற்றை புரிந்து கொள்வதன் மூலம் மார்க்சினுடைய அரசியல் அல்ல மார்க்சினுடைய செயல்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்வது நம்முடைய செயல்பாட்டுக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை முன் வச்சேன். கடைசியாக ஒன்று, மார்க்ஸ் நாம் நினைக்கக்கூடிய அளவிற்கு, அது ஏங்கல்ஸுடைய வார்த்தையில் சொன்னால், நாங்களெல்லாம் அறிவாளிகள், அவர் ஒருவர் தான் மேதை, ஏங்கல்ஸ் சொன்னது. அந்த சந்தர்ப்பத்தில், ஏன்னா மார்க்ஸ் இறந்து 83 அவர் இறந்து போகிறாரு, 12 ஆண்டுகள் ஏங்கல்ஸ் இருந்தார். அப்போ மார்க்ஸ் விட்டு போன மூலதனத்தினுடைய ரெண்டாம் தொகுதி, மூன்றாம் தொகுதி, அப்புறம் உபரி மதிப்பு கவுட்ஸ்கி தொகுக்கிறாரு. அந்த ரெண்டாம் தொகுதி மூன்றாம் தொகுதியை தொகுக்கும்போது ஏங்கல்ஸ் சொன்னது, மார்க்சினுடைய கையெழுத்தை படித்து புரிவதற்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒருவர் ஜென்னி, அவர் இறந்து விட்டார். இப்போ இந்த உலகத்திலே நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு யாருமே கிடையாது. அப்போ நான் என்ன செய்ய, என்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு இந்த வேலையை நான் செய்துட்ருக்கேன்.
அது கெவின் ஆண்டர்சன் மொழிபெயர்ப்பில் கங்கா அதை அழகாக மொழிபெயர்த்திருக்கான். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, மார்க்ஸ் வந்து ரொம்ப பொடியாக எழுதுவார். அவருடைய ஒரு பக்க கையெழுத்து அச்சுக்கு போனால் 2.25 பக்கம் அப்படி எழுதியிருப்பார். இவங்க தொகுத்தவங்க என்ன செய்தாங்க, 200 புக்கில் வந்து 200 நோட் புக்கில் தான் படித்த புத்தகத்தினுடைய அவ்வளவு குறிப்புகளையும் அவர் தொகுத்து வச்சிருக்காரு. புத்தகத்தில் அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு பக்கம், அது ரொம்ப அவருக்கு எழுதுறது பிடிக்காது, அதில் புத்தகத்திலே எழுதுறதுக்கு பிடிக்காது, அப்போ அது நோட்டில் எழுதுறது. இந்த மார்கனுடைய புக்கு 98 பக்கம் எழுதி வச்சிருக்காரு. ரீசன் இதெல்லாம் எதுக்கு? அவர் ஏதோ படித்தார், அதை ஒரு குறிப்பெடுத்திருக்காரு, அதெல்லாம் தொகுப்பு நூலில் வரணுமா? அந்த தொகுப்பு நூற்கள் அவ்வளோ இன்னைக்கு வரும்போது மிக பிரம்மாண்டமான பிரகாசமான பார்வைகள் வெளியே வர தொடங்குகின்றன. அந்த புத்தகம் ஒன்றுன்னா வரட்டு. அது குறிப்பாக கெவின் ஆண்டர்சன் முக்கியமான திறப்பு. அவருடைய அந்த மார்க்ஸ் அட் the margins அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம் மிக கூர்மையான திறப்பு. இந்த நேரத்தில் கங்காவுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.